ஜப்பானில் ஜமாய்த்த Nepolean இங்கேயும் அமௌண்ட்டு அங்கேயும் அமௌண்ட் வாங்கின விஐபி இந்த மாதிரி பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்க அப்படின்னா நறுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் கேட்டிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தன்னுடைய மகனை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த திருமணத்தை ஜப்பானில் நடத்தியிருக்கிறாரு Nepolean அப்படிங்கிற மாதிரி இப்போ மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. அத்தோட கலா மாஸ்டர் குறித்துமே பார்த்தீங்க அப்படின்னா அவர் விமர்சித்து பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ மெட்ரோ மெயில் அப்படிங்கிற சேனலுக்கு மூத்த பத்திரிகையாளர் பயில்வான் ரங்கநாதன் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியில் Nepolean மகன் திருமணம் குறித்து சொல்லியிருக்கிறாரு. அத்தோட கலா மாஸ்டரையுமே விமர்சிச்சிருக்கிறாரு. ஜப்பானில் தனக்கு கல்யாணம் செய்யணும்னு சொன்னதே தனுஷ் தான். காரணம், சென்னையிலையோ அப்படி இல்லைன்னா மூலக்கரைப்பட்டியிலையோ கல்யாணம் செஞ்சால் அது வேற மாதிரி ஆயிடலாம். ஜப்பானில் திருமணம் செய்கிறதே சந்தோஷமாக இருக்கும். ஜப்பான்ல இருந்தே அமெரிக்காவுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்கிறாரு. உடனே மகனோட விருப்பத்தை ஏற்றுக்கிட்ட Nepolean ஜப்பான்லேயே எல்லாருக்குமே ரூம் போட்டுட்டாரு. எல்லாருக்கும் போக வர ஃப்ளைட் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஒரு நாளைக்கு 50,000 அப்படின்னா 4 நாளைக்கு எவ்வளோ ஆகும்? அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர். இதுதான் இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பட்டியில் தன்னுடைய சொந்த ஜாதியை சேர்ந்த பெண் தான் அக்ஷயா. தனுஷும் அக்ஷயாவும் வீடியோ காலில் தான் பேசியிருக்காங்க. ரெண்டு பேருமே ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் திருமணத்துக்கு சம்மதிச்சிருக்கிறாங்களாம். இதை கலா மாஸ்டரே சொல்லியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து நிச்சயதார்த்தமுமே நடந்துச்சு. தன்னுடைய மகனை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே விலை உயர்ந்த ஆடம்பர கப்பலில் தான் எல்லாரையுமே வரவேற்றாரு Nepolean. அக்ஷயாவை இங்கிருந்து ஜப்பான் கூட்டிட்டு போனாங்க. 4 மணி நேரம் தனுஷும் அக்ஷயாவும் தனியாக பேசியிருக்காங்க. குஷ்பு, மீனா, கார்த்தி, பாண்டியராஜன், கலா மாஸ்டர், சரத்குமார் இவங்க எல்லாருமே அங்கே தான் இப்போ இருக்காங்க. இந்த திருமணம் அமெரிக்காவில் அப்படி இல்லைன்னா மூலைக்கரைப்பட்டியில் நடக்கிறது போல இருக்கணும் அப்படிங்கிறத தன்னுடைய மகன் உணரணும் அப்படிங்கிறதுக்காகவே அவரை சந்தோஷப்படுத்திட்டு வராரு Nepolean. கலா மாஸ்டர் பக்கா பிஸ்னஸ் பெண்மணி. தன்னுடைய யூடியூப் லிங்கை வச்சுக்கிட்டே நேரடி லைவ் பண்ணி அதில் சில்லறை பார்த்துட்டாங்க. Nepolean கிட்டையுமே அமௌண்ட் அண்ட் யூடியூப் கிட்ட ஒரு அமௌண்ட் இந்த மாதிரி வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி கலா மாஸ்டரே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தசை அலர்ஜி நோய் பாதிப்புக்கு ஆளானவர் தான் தனுஷ். இடுப்புக்கு கீழே வேலை செய்யாது, கைகளும் சரியாக வேலை செய்யாது. ஆனால் தாலி கட்டுறதை பார்க்க எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பேச்சில் கூட 80% தான் தெளிவு இருக்குது. ஆனால் உடலுறவு கொள்ள தகுதியாக இருக்கிறதா டாக்டர்கள் சொல்கிறாங்க. நடிகர் குள்ளமணிக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனால் குழந்தை இல்லை. கிங்காங் 4 அடி உயரம்தான் இருக்கிறாரு, 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பாரம்பரிய ரெட்டியர் சமூகத்தில் நடக்கிற திருமணத்தை போலவே செஞ்சிருக்கிறாரு Nepolean. மணமகன் வரவேற்பு நிகழ்ச்சி, மருதாணி வைக்கிறது, பந்தக்கால் நடுறது, இந்த மாதிரி எல்லாமே பாரம்பரிய முறைப்படி செஞ்சிருக்கிறாரு. ஆனால் பெண் வீட்டு தரப்பில் நிறைய பேர் வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கல்யாணத்தில் யாருக்காச்சும் பொறாமல் இருக்கலாம். உறவுகள் அதிகமாக சேர்ந்தாலே எதனா தப்பாக பேசி நிலைமை வேற மாதிரி ஆகிடும். அதனால நிறைய பேரை திருமணத்தை தவிர்த்திருக்கலாம். முதல்ல மணமக்களுக்கு யாருடைய வாழ்த்து தேவையோ அதுவே போதும். அந்த வகையில் அக்ஷயாவே அண்ட் தனுஷோட பெற்றோர், சகோதரர்கள் இவங்களுடைய வாழ்த்தே போதும். இதை விட வேற யார் வாழ்த்தும் முக்கியம் கிடையாது. இந்த மாதிரி பயில்வான் ரங்கநாதன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறார். ஆக்சுவலாக பயில்வான் வந்துட்டு ஒரு நபரை தரைக்குறைவாக விமர்சிக்காமல் ஒரு விஷயம் பேசினாலே அது ஒரு மிகப்பெரிய இது. Because எல்லாரையுமே கீழ்த்தரமாக பேசுகிற பைல்வான் பார்த்தீங்கன்னா இப்போது நெப்போலியன் அவர்களுடைய மகன் திருமணத்து குறித்து விமர்சிக்காமல் ஒழுக்கமாக பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.